இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலா பார்த்து நான் கேக்குறேன் டே நீங்க யாருடா உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு ஐயாவை கேள்வி கேட்க இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு கார்ல வந்து இறங்குங்கிறீங்களே தம்பி அன்புமணி அந்த கோட்டு சூட்டு யார் கொடுத்தது மருத்துவ மருத்துவர் ஐயா மருத்துவ மருத்துவரை ஐயா மருத்துவரையா மருத்துவரையா மானு தெய்வ மருத்துவரையா மானு தெய்வ மருத்துவரையா நீங்களின் இதய தெய்வ மருத்துவரையா மானு தெய்வ மருத்துவரையா மானு தெய்வ மருத்துவரையா

சொல்லுங்க தம்பி சொல்லுங்க இது நீங்க உழைச்சி வாங்கினதா இல்ல இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை